ஐயா இடமில்ல வந்து இங்க போட்டுக்காரு வா.
ஏய்
டேய் நிரோத்து நிரோத்து நிரோத்துன்னு
ஏய், மெடிக்கல் இருக்குடா தாயாளி,
ஏய் மெடிக்கல் மெடிக்கல்ல
மெடிக்கல் இருக்குதா?
வாங்கிட்டு போய் உங்க ஆயாளுக்கு வாங்கி கொடு.
டேய் நான் எதை சொன்னேன்?
என்ன சொன்ன?
என்னது?
நிரோத்து.
நிரோத்தா?
ஆ.
அட நிறுத்து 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 நிறுத்துன்னு.
அட சரி சரி.
ஆஹா, தாளம் மத்தாளம் மேல தேலாம்
ஆஹா
சரி நிறுத்தியாச்சு,
அப்படியே கப்பு சுப்புன்னு நிறுத்தணும்.
ஆஹா.
நிறுத்தியாச்சப்பா.
கோமாளி பியா.
அண்ணா பொட்டிக்காரண்ணா
ஏப்பா
ஏன்னா கோமாளிக்காரண்ணா?
தைரியமாரி தைரியமாரி மனசு விட்டுறாதே,
ஓய் ஏப்பா
விட மாட்டோம்
மனசு விட்டுறாதே.
ஏ ஏ
ஐயா.
காலையில உன் பேர நான் எடுக்கிறேன்.
ஆ எம்பேரா
காலையில உன் பேர நான் எடுக்கிறேன்.
எதுல இருந்துடா?
ரேஷன் கார்டு இருந்து
ஆஹா. டேய் தாயலி, அது செத்து போயிட்டா தான் எடுப்பாங்க.
அதான் பொட்டிக்காரன் பேர் எடுத்துடலாம்.
ஏன் அவர் என்ன செத்து போயிடுவானா?
சரி எடுத்துட்டு போட்டோம்.
இன்னும் கேளுங்கள் சபையார்களே, ஆணாக பிறந்த அப்பன்மார்களே, பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்க்குலங்களே, இன்னும் காலையிலே காடு சென்று அடாடாடாடா
ஆ ஆ ஆ ஆ
ஏண்டா
ஏப்பா
என்னாச்சு?
இன்னைக்குதான் சொந்த பந்தமெல்லாம் ஒண்ணு கூடி இருப்பாங்களா?
ஆஹா. ஒண்ணு கூப்பிட்டு இருப்பாங்களா?
ஆனா ஒன்னா கூடி இருப்பாங்க.
ஆ
அதனால இன்னைக்குதான் பேச்சு அதிகமா இருக்குது.
ஆமா.
இன்னும் காலையிலே காடு சென்று மாலையிலே வீடு திரும்பும், மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்கூ.
ஆ ஆ ஆ ஆ ஏய் குட்டி மக்களே.
பெருங்குடி மக்களே,
அப்படிதான் சொன்னேன்.
ஆஹா.
தெளிவா சொல்றா.
விவசாய பெருங்குடி மக்களே, இன்னும் வந்தவர்களே வராதவர்களே.
ஆமா. ஓட் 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 ஓட்.
ஏய் யோ வாயா. அண்ணா டேய்,
ஏன்னா என்ன பொட்டிக்காரனா செட்லி அடியில பூந்தாளாட்டுக்குது.
ஓய் ஓய் டேய் டேய் அடியா அடிலியா?
எதுக்கு அடியில? ஓ ஆயா தலைவலியே படுத்துறாப்பா.
ஏண்டா டேய், இப்ப இருட்டு சபையில ஏண்டா டேய், வந்தவங்களே வராதீங்களேன்னா யாரு வந்தாங்க யாரு வரல,
ஆஹா. ஆ
இங்க வாயால பாக்குறதுக்கு.
எப்ப வருவாங்க எப்ப வர மாட்டாங்க?
அடே வந்தவர்களே வராதவர்களே என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.
எப்படி
ஆ
கூத்து பார்க்க வந்தவர்களே வராதவர்களே.
அடட.
அட கூத்து பாக்க.
ஆமா, இன்னும் போட்டவங்களே போடாதவங்களே.
சரிண்ணா. என்னடா என்னடா தப்பு தப்பா?
ஓட் ஓட்.
ஏய், எதை போட்டாங்க எதை போடல, யாரு போட்டு வந்திருக்காங்க யாரு போடாம வந்திருக்காங்க, யாரு இன்னும் போட்டுட்டு இருக்கிறாங்க சொல்றா. ஓஹோ சொல்றா, யாரா போட்டாங்க?
யாரு போட்டது யாரு போடாதன்னு கேக்குறேன்.
ஆமா
ஆஹா.
போட்டவங்களே போடாதவங்களே என்ன அர்த்தம்னு கேக்குறீங்க.
ஆமா.
ஆமா
ஆமாப்பா.
அண்ணா இங்க பாரு, எல்லாரும் எப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க?
ஆ ஆ எப்படி?
ஆமா, எல்லாம் கம்முன்னு உட்காந்துருக்குறாங்கப்பா இருட்டு வீட்டுல.
எல்லாருமே
ஆ
ஆ ஆ ஆ
மல்லிகைப்பூ மாதிரி ரோசாப்பூ மாதிரி சிரிச்ச முகத்தாட
ஆ
ஆமா
அப்படியே கலகலகலன்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஆமா.
ஆமாண்ணா.
இப்ப உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ
ஒரு 2 மணி 3 மணி ஆச்சுன்னா போதும், மல்லிகைப்பூ மாதிரி ரோசாப்பூ மாதிரி உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் அப்படியே வாழைப்பூ மாதிரி தொங்கி போயிருவாங்க.
போதும். ஆ எப்படி சொல்ற?
ஆனா தூக்கம் வந்து விடும்.
அட தூக்கம் வந்துரும்.
ஆமா, அப்படி தூக்கம் வராமல் இருப்பதற்காக வெத்தலை பாக்கு போட்டவர்களே போடாதவர்களே.
அதனால இருப்பதற்காக
ஆ
அட வெத்தலை பாக்கு.
ஆமா, வெத்தலை பாக்கு போட்டவர்களே போடாதவர்களே, இன்னும் விட்டவங்களே விடாதவங்களே.
சரி நான் சொல்லுங்க. வெத்தலை பாக்கு போட்டங்களே போடாதவர்களே.
ஓட் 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 ஓட்.
ஓ ஆயா,
ஏடா மத்தாலக்காரனா, இவனு தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறான்.
ஓய் டேய் டேய் பைத்தியக்காரா,
ஏங்கண்ணா?
ஏடா டேய், ஏண்டா
என்ன தப்பு சொன்ன?
ஆ ஆ
விட்டவங்கள விடாதீங்கன்னா யாரு விட்டுருக்காங்க, யார் விடாம இருக்காங்க, யாரு இந்நேரம் விட்டுட்டு இருக்காங்க சொல்றா. எதுடா விட்டுட்டு இருக்காங்க?
நான் குசுவேன்.
யோ தெளிவா சொல்லியா?
அட விட்டவர்களே விடாதவர்களே என்ன தூக்க வரேன்னு சொன்னல, அதற்காக கொட்டாய் விட்டவர்களே விடாதவர்களே.
ஆமா. அட கொட்டா எப்படி விடுவாங்க?
கொட்டாய் கீத்து போட்டு விடுவாங்க. அட மொன்ன அட கொட்டாய் விட்டவர்களே விடாதவர்களே.
என்ன? அட கொட்டா எப்படியா விடுவாங்க கொட்டாயே?
ஆமா, வாயை திறந்துட்டு விடுவாங்க.
எங்க தோற பார்க்கலாம்.
ஏன் நீ திறந்தா வாயில் விட்டுலான்னு பாக்குற?
ஏ எங்க செட்டில் கொட்டாய் விடுறதுக்குன்னு தனியா ஆள் கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
ஓ, அதுக்கு தனி ஆள் இருக்குது.
ஆமாயா,
ஓஹோ, எல்லாத்துக்கும் தனித்தனி ஆள் இருக்கிறாங்க.
இவங்களுக்கெல்லாம் கொட்டாய் விட தெரியாது.
ஏண்டா எல்லா செட்லயுமே ஒவ்வொரு நாடகத்துக்கு ஒவ்வொரு ஆள் இருப்பாங்க, ஒவ்வொரு நாடகத்துக்கு ஒவ்வொரு வாத்தியார் இருப்பாங்க.
ஆ ஆமா ஆமா,
உங்க செட்ல தூங்குறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்குதா?
கொட்டாய் விடுறதுக்குன்னே தனியா ஒரு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கிறோம்.
ஓ, அதுக்குன்னு யார் அந்த ஆளு?
ஆமா. டே தம்பி குட்டுமணி,
அண்ணா, ஓ மச்சான், ஓ சித்தப்பா, ஓ பெரியப்பா.
டே மாப்பிள, டே சம்மந்தி, வாடா சகல,
டேய், யாருக்கு யார் சகல?
எப்படியா மாப்பிள? ஓய் எப்படி எங்க வரமுறை எப்படி?
ஓ, இவர் யாரு?
ஏன் சகல?
ஓ, உன்னோட ரகல.
ஓ சகலையா?
ஓ, சகல.
ஆமா.
எனக்கு சித்தப்பா,
ஏண்டா வீட்டுல ஊர் பக்கம் தண்ணி இல்லாத கிணறு இருந்தா பாருங்கடா.
யோ எனக்கு பெருப்பியா?
ஓட உங்க வீட்டுல ரத்த போன முழுவ
ஓ ஏயா,
இல்ல சித்தப்பானா அவன் பெரியப்பாங்கிறான்.
எனக்கு மாமா.
எனக்கு சம்மந்தி.
ஏங்க வாய்க்கால தண்ணி போக சொன்னாலும் சொல்லி போடுவாங்க.
ஓய்
அடே, அவர் யாருன்னு சொன்னீங்க?
ஆ யோ கொட்டாய் வரதுக்கு ஆள் கூட்டிட்டு வந்துருக்கிறோம்.
ஓ, கொட்டாய் விடுறதுக்கு எங்க அவரு கையில கொஞ்ச நேரம் கொடுங்க, அவரு கொஞ்ச நேரம் புழுத்துட்டு.
ஆமா
டேய் பிடிக்கும்.
மாப்பிள போட்டு தாக்கு.
ஓய் என்னடா சொன்ன?
டேய் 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 ஏ அப்பா வாத்தியாரே, ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் சொல்லுவாங்கல்ல, இவன் 1.5 டன் வெயிட் இல்ல, இவன் 10 டன் வெயிட்.
ஓய்
உங்க அம்மா
ஆறா
அண்ணா வாங்க, அண்ணா வணக்கம்.
வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க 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 வாங்க, அட வாங்க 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 வாங்க.
வாங்க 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 அண்ணா, வாங்க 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 வாங்க. கீழே கொடுத்து மாலை கொடு.
வணக்கம்.
யோ ஜட்டி போடல மச்சான், மச்சான் மச்சான் ஜட்டி போடல.
ஏடா என்ன கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற.
உட்கார்ந்து. ஓ ஆயா, டேய் அப்பா, டேய் டில்லி எருமை மகரையா,
யோ, வந்த வித்திட்டு பாரியா.
ஏ வாய் மூடிட்டு உட்கார்றா.
தேவலாம் எண்ணில புடிச்சு அடிக்கிறேன் சகல.
இல்ல வாங்க அண்ணா வணக்கம் அண்ணா.
அட அப்படி தெளிவா சொல்லலாம்.
பின்ன தெளிவு கூட சொல்றான்.
டேய் இன்னைக்கு
என்று நின்னுகிட்டு அசால்ட் அடிக்கிறான் கொம்மாளம்.
யாரும்
ஐயோ ஆயா,
டேய் விடியறதுக்குள்ள நீ வாய்க்கால தூக்கி போட்டு போவோம்.
ஏன்னா
டேய் இன்னைக்கு பெருமாளை கூத்தாடுறீங்க, நாளைக்கு எனக்கு கூத்தாடிடுவீங்க.
ஏன்டா அப்படி
ஆடி இருந்தா ஏன்னா
நீ ஆடுறதாண்டா இருப்ப. டேய் அப்பா, அப்படி இல்லாம என்னோட சிக்கன் ரைஸ் சேர்த்து புடிங்கி திம்ப.
பத்துல எவ்வளவு வயிற்றுக்கு சாப்பிட்டேன்.
ஆமா ஆமா, ஒரு ஆ ஆ ஆ
ஏன்னா எங்க ஊருக்கெல்லாம் புத்து புதுசா சட்டலால சீ சீ சீனு மாட்டிட்டு, ஓய் அத கொடலெல்லாம் எடுத்து மாட்டிட்டு,
வந்துகிட்டேனே. ஆ கொடலா
என்ன பண்ணி கொடலாம்?
அட இத்தனை சிப்ஸ்
ஆ எடுத்து மாட்டிக்கிட்டு
நல்லா சீ சீ சீனு வந்திருக்கீங்களே.
குடல் மேல கண்ணை வச்சுட்டேன். முறுக்கு எப்படி உள்ள போனதப்ப எடுத்து தின்னு போடுவேன். ஆ
ஃபர்ஸ்ட் எல்லாரும் சாப்பிட செய்வாங்க.
சரி ரைட்.
நல்லா சீ சீ சீனு வந்திருக்கீங்க.
ஆ வந்திருக்கிறேனே.
உங்களை பார்த்தா வாயா வாரி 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 வாரின்னு.
ஆ யாரு என்ன பார்த்து வாரீங்களே?
ஆமா
அண்ணா நான் வரீங்களே, நீ வாரி, உங்க அப்பா அம்மா வாரி,
வாரி வாரி
ஓலி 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 ஓலி
அண்ணன் தம்பி வாரி, அக்கா தங்கச்சி வாரி, உங்க அப்பா அம்மா வாரி, மத்தலார வாரி, பொட்டிக்கார வாரி, மோரியா, அட மத்தலக்கார வாரி, பொட்டிக்கார வாரி, கொள்ளக்கார வாரி, தாண்டக்கார வாரி.
வாரி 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 வாரி.
ஓலி.
உங்க செட்டு வாதியார் இருக்கிறாரே, அடுக்கு பாரு மணி வாத்தியாரு வச்சிருக்காரு பவானி பஸ் ஸ்டாண்ட்ல கூத்தியா, அந்த மொண்டை ஓரியா.
ஆமா ஆ ஆ.
தூக்கு மேல போடு, தூக்கு மேல போடு. ஏன் ஆயா உழ ஓட்டுறதுக்கு ஆள் வேணும்னா கூப்பிட்டுக்குவாங்க.
ஏய் வாடா, ஏய் வாடா வாடா.
ஓட்டுறா ஓட்டுறா.
ஏய்
நிறுத்தம். ஏன்னா அண்ணா இரு. ஏன்னா ஏக்கராவுக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
ஓய்
ஒரு மணி நேரத்துக்கு கணக்கா, ஏக்கரா கணக்கா, இல்ல உழ ஓட்டுறதுக்கு?
ஏடா உழ ஓட்டணும்.
ஏய் எதனை புடிச்சிருக்கிற? ஏண்டா
நீ அடிக்கிறதே சத்து இல்ல. ஏய் எந்தடா
சாவுங்கடா சாவுங்கடா, அடிச்சிட்டு சாவுங்கடா.
என்னடா மச்சான்? ஏயா என்னை பார்த்து வாரி ஒத்துக்கிட்டு, அத்தனை பார்த்து சொன்ன ஒத்துக்கிட்டு, எப்படி ஒட்டியார பார்த்து சொன்னேன் ஒத்துக்கிட்டு,
ஆ ஆ சரி. ஆ சரி, பொட்டிக்காரன்னு ஒத்துக்கிட்டேன்.
ஏய்
ஒரே செட்டில் இருக்கிறீங்க, எனக்கு என்ன தெரியும்.
ஒத்துக்கிட்டேன்.
ஆ ஒத்துக்கிட்டேன்.
ஆமா கொள்ளையார பார்த்து சொன்ன ஒத்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
எங்க வாத்தியாரு, எங்க வாத்தியாரு உங்க கூத்தியா வச்சிருக்காரு.
ஆ நீயா?
ஆமா அந்த கூத்தியா பாத்தியா அப்புறம் நீ வாரி பத்தி எப்ப கட்டலாம்?
ஆ
எப்ப?
ஏ அப்பா டே டெல்லியரும் மாறியா உன் துணியோட புடிச்சு கும்பிட்றா மெதுவாடுறா வெயிட் கொடுத்து கொடுத்து அடிக்கிறவன் இல்ல.
ஆ ஓய்
அண்ணா உங்க வாத்தியார் வச்சிருக்கிறார் குத்தியா.
ஆ ஆமா
உங்களை பத்தி ஓவரின்னு சொன்னேன், மத்தக்காரன் சொன்ன, பொட்டிக்காரன் சொன்ன, கொள்ளக்காரன் சொன்னேன், யாரு சொன்னாலும் கோவம் வரல.
ஆமா ஆமா.
உங்க வாத்தியாரோட கூத்தியா சொன்ன உடனே உங்களுக்கு கோவம் வருது.
ஆ
அவங்க கூத்தியா முன்ன பண்ண பாத்துருக்கிறியா?
இல்ல இல்ல.
பார்த்தது இல்லையா? அட சண்டாளா, அவங்க வாத்தியார் வச்சிருக்கிற கூத்தியாவை ஒரு தடவை பாத்துட்டீங்கன்னா மச்சான் பாத்துட்டீங்கன்னா வச்சுக்க எப்படி தெரியுமா?
ஓய் ஆ ஆ ஓய் பாத்துட்டா எப்படி?
கூத்தியா முகரை பாத்துட்டா போதும், பேழரை கிளவி 7.5 நாளைக்கு எந்திரிக்காது.
ஆ
ஏப்பா சத்துக்கிட்டு இல்லையா?
ஏய் ஏ
ஏண்டா டேய்
அடையா அவ்வளவு அழகு.
ஆஹா
அவ்வளோ ஒரு அழகு.
அந்த அம்மா சோறு திங்கிற அழகை பாத்துருக்கிறியா?
ஆஹா
எப்படி எப்படி?
சோறு திங்கிற அழகு அப்படியே நாய் பீத்திங்கிற மாதிரிதான்.
ஏ டேய்
ஏய் அவங்க பொண்டாட்டி அப்படியே இருக்கு கூத்தியா?
ஆனா அப்படி இல்ல
ஆ
ஏய் பைத்தியக்காரா, ஏய் மெண்டலு.
அண்ணா. சரி மாறிடுச்சு மாறிடுச்சு, பொண்டாட்டி போயிட்டு மாறிடுச்சு விட்டுரு. ஏ வீடியோ போய் கம்முரு. அடே அப்படி இல்ல, அந்த அம்மா நடக்கிற அழகை பாத்துருக்கிறியா?
ஆ ஆ எப்படிடா?
அந்த அம்மா நடக்கிற அழகை பார்த்தா போதும் அண்ணா, அப்படியே 10 நாளைக்கு கீழே உட்கார்ந்துட்டு சோறு திம்பேன்.
ஆ ஓய் அண்ணா அண்ணா அண்ணா, அவங்க அந்த அந்த அம்மா நடக்கிற நட நான் பார்த்ததில்ல.
பார்த்தது இல்லையா?
ஒரு டைம் நடந்து காமியா?
அப்படியா?
ஆ எப்படி?
எப்படி நடக்கணும் மட்டும் தெரியும்.
சார்
ஏண்டா தலையில அந்த
ஏனா
அந்த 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 அம்மா எப்படியா நடக்குது?
அடே அது இல்லண்ணா, அட ஓரி இல்ல அண்ணா,
ஆ ஆ ஓய்
சரி.
நான் ஓரி கிடையாது, நான் 4 ஆளுக்கு நடுவுல பிறந்தவன்.
ஓரி கிடையாது. அட 4 பேருக்கு நடுவுல வருது இருக்கு.
ஆமா அண்ணா எப்படி தெரியுமா?
எப்படி? ஓய் ஆ என்ன என்ன தெரியாதே.
என் பேர் என்ன, என் ஊர் என்ன, எல்லாம் தெரியுமா உனக்கு? அண்ணா இங்க வா,
ஓய் ஓய் வந்துட்டேன்.
கொஞ்சம் தள்ளியே நில்லப்பா.
டேய் டேய் கோமடி போய் அந்த தொடை போடுற.
அடே அப்பா, அறுத்து போட்டா ஒரு ஊருக்கே கறியாக மாட்டேங்கிறான்.
ஆமாப்பா.
தலையில எனக்கு.
அட அண்ணா, நான் யார் தெரியுமா?
ஏய் யாரு?
என் பேர் தெரியுமா?
என்ன?
அண்ணா என் பேர் சொல்லுவேன், நீ கரெக்டா சொல்லணும்.
ஓய் ஆ போல கரெக்டா போடுவேன்.
கரெக்டா.
நீ எதை கரெக்டா போடுவியா?
அட கரெக்டா போடுவேன்.
பெயிண்ட் அடிக்க போவாத போவாதன்னு எத்தனை நாளும் சொல்லியிருக்கிறேன்.
ஏன்டா
கரெக்டா கரக்கட்டுலயே இருக்கிறான்டா.
கரகட்டுறதா?
அண்ணா எதுல விட்டோம்?
ஓய் உங்க பேர் போடுறதுல.
அட பேர் போடுறதுல.
ஆமா.
அண்ணா லீ மாக்கோ.
ஓய் அட லீபா கோ.
ஆமா ஆமா, திருப்பி போடு.
இது எப்படி திருப்பி போட்டு சொல்லணும்? ஆ இதெல்லாம் திருப்பி போறதுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கேன்.
ஓ அதுக்கு தனி ஆளு எங்க வர சொல்லு.
என் தம்பி. ஏ தம்பி, ஏ தம்பி, அவர் என்ன ஒரு பேர் சொல்றாரு, அந்த பேர் எப்படி திருப்பி போட்டு பார்க்கலாம்.
ஏனா சரி சரி நான் சொல்றேன், போங்க.
ஆ
ஆ என்னண்ணா?
அண்ணா லீ.
ஆ அள்ளி.
ஏய் பல்ல காட்டக்கூடாது, ஓய் பல்லு மேல அடிச்சு போடுவேன்.
ஏனா
யா யா யா
ஏயா நீ உன் பல்லு தெரியுது.
ஏ ஊம்புற பல்லு தெரியுமுடா.
யோ உன்னோட பல்லு தெரியுதியா?
ஆனா என் பல்லு தெரியும்.
ஆ
ஏ என் பேரு நான் சொன்னா என் பல்லு தெரியணும், உன் பல்லு தெரியக்கூடாது.
ஆ அப்படியா?
ஆமா.
அதனால உன் பேருக்கு முதல் எழுத்து அள்ளு.
லீ.
லூ.
டேய், மூச்சடிச்சு செத்து போயிடாதடா.
ஏயா?
நாளைக்கு செட்டில் ஆள் இல்ல.
சரி, இது உன் மனசுல வச்சுக்கிறியா?
லீ.
அண்ணா.
ஆ.
லீ.
மா.
மா.
என்ன பிச்சை எடுக்க வந்திருக்கிறியா? மா.
அம்மா.
அம்மா, ஒரு 5 ரூபா 10 ரூபா போடுறங்க அம்மா.
யாரா பிச்சை எடுக்க நான் வந்து.
சைடுல வர்றேன்.
ஐயோ, அதெல்லாம் அப்பப்ப மாறிக்கணும்யா.
அட, அப்பப்ப மாறிக்குவேன்.
ஆ, மூணாவது.
லீ.
லீ.
மா.
மா.
கோ.
கோ.
திருப்பி போடு.
திருப்பி போட்டு, அதை தூக்கி இங்க போட்டு, இங்க இதை தூக்கி அங்க போட்டு.
உங்க அக்கால தூக்கி நடுவுல போட்டு.
ஏன்னா எங்க அக்காவே.
லீ மா கோ.
வாங்க சார். லீ மா கோ மா கோ லீ.
என்னது?
வாங்க சார், லீமா கோ.
லீமா கோவா? அட, லீமா கோ திருப்பி போடு.
வாங்க சார், கோமாளி.
அடா, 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
டேய், என்னத்தெல்லாம் குடிச்சிட்டு வந்த கை? டேய், என்னத்தெல்லாம் குடிச்சிட்டு வந்த கை இந்த நேரம் நாறுது? டைமண்ட் ரம்.
ஏய்.
டைமண்ட் ரம் தானே?
சத்தியமாக இல்லை.
ஆ, அப்புறம்?
இது குடல்.
அப்படியா?
ஆ.
அண்ணா, சரி, உன் பேரு கோமாளி.
என்னோட பேர் கோமாளி.
உங்க ஊர் என்ன ஊருங்க?
என்ன ஊரு?
ஆ.
அண்ணா, என்னோட ஊர் பேர் கேக்குறேன்.
ஆமா.
அண்ணா.
ஓய்.
என்னோட ஊர் பேர் கேக்குறேன்.
ஆ, உங்களோட ஊரு.
என்னது எம்படதுல?
உன்னோட ஊர் பேர் என்னையா?
அட, என்னோட ஊர் என்னன்னு கேக்குறேன்.
ஆமா.
அண்ணா.
ஓய்.
சுருக்கமா சொல்ல போனா.
சுருக்கமா சொன்னா.
பட்ட பட்ட ராமஞ்சாட்டி.
பட்ட பட்ட ராமஞ்சாத்தி.
ஆமா.
ஆ.
அந்த ஆளின் மேல் பள்ளி கொண்டிருக்கிறாரே.
ஆமா.
யாரு?
யாருங்க?
ஸ்ரீரங்கத்து பெருமாள்.
ஆமா, பெருமாள்.
எம்பெருமான் மாயக்கண்ணன்.
ஆஹா.
பள்ளி கொண்டிருக்கிறாரே.
ஆமா.
அந்த மாயக்கண்ணன்.
ஆ.
எம்பெருமான் நாராயணன்.
நாராயணன்.
அந்த பள்ளி கொண்டிருக்கிறாரே.
ஆமாங்க.
பட்ட பட்ட ராமஜாத்தி படுத்திருக்கிறாரே.
ஆ.
அந்த எம்பெருமான் மாயக்கண்ணனுக்கு நான் ஒரு தொண்டையா.
ஆ. ஓ, தொண்டன்.
ஓ, தொண்டா? யார் யா தொண்டு? நீ தான் ஊரை சுத்தி.
யார் யா தொண்டு?
யார் யா தொண்டு?
நீதான் தொண்டன்.
அடே, நான் ஒரு சேவை செய்யக்கூடிய தொண்டன்.
ஓ, சேவை செய்யக்கூடிய தொண்டன்.
ஆமா.
சரிங்கண்ணா.
அந்த
ஆஹா.
தொண்டன் ஐயா.
சரி அண்ணா.
தொண்டன் என்றால் எப்படி தெரியுமா?
தொண்டன் என்றால் எப்படி?
அவர் வாயால சொல்லக்கூடிய வேலையை நான் கையால செய்யக்கூடிய நாடகத்துல ஒரு கோமாளி.
ஆ. ஆ. ஓ, நாடகத்துல ஒரு கோமாளி.
சர்க்கஸ்ல ஒரு கோமாளி.
சர்க்கஸ்ல ஒரு கோமாளி.
டிராமால ஒரு கோமாளி.
டிராமால ஒரு கோமாளி.
இப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகள் எடுத்தாலும் அதுல ஒரு கோமாளி.
ஆ. கோமாளி.
நகைச்சுவை நாயகன்.
நகைச்சுவை நாயகன்.
ஆமா. இந்த தெருக்கூத்து நாடகத்துல இந்த கூத்துன்னு வச்சா இந்த கூத்தை எடுத்து காட்டுறதுக்கு ஒரு, ஆமா, ஒரு கோமாளி.
ஆ. வச்சா. கோமாளி.
ஆமா.
ஆமாங்கண்ணா. ஏன்னா கூத்தன்னா என்னண்ணா?
ஆ. கூத்து.
கூத்துன்னா என்ன?
கூத்துனா என்னவா?
ஆ.
அட, இந்த கூத்தினுடைய கதையை விடிய விடிய எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கோமாளி.
அட விடிய விடிய அந்த கதையை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கோமாளி.
ஒரு கோமாளி.
சரிங்கண்ணா.
அண்ணா போனா போகட்டும். இப்படி 5 லைட்டு புடிச்சு கட்டி,
போனா போகட்டும். ஏய் புடிச்சு கட்டி,
5 லைட்டு புடிச்சு கட்டி முன்னாடி 3 பேரை உட்கார வச்சு, உள்ள 16 பேரை படிக்க போட்டு பவுடர் போட்டு இப்படி எல்லாம் வந்திருக்கிறீங்களே, நீங்களே யாரா?
புடிச்சு கட்டி உட்கார வச்சு, பவுடர் போட்டு வந்திருக்கீங்களே, என்ன கேட்ட?
என்ன வச்சு கை நீ எடுக்கிற?
ஏயா யோ, எங்களை பார்த்து என்னன்னு கேட்டுப்புட்ட? ஏயா நாங்களாம் ஆட்டோ எடுத்துட்டு ஒரு 15 பேர் வந்தா.
ஓ, ஆட்டோ திருடுறீங்கன்னு வருவீங்க
இல்லையா? ஆட்டோ எடுத்துட்டு ஒரு 15 பேர் வந்தா இவங்க இந்த வேஷம் தான் போடுறாங்க, இவங்க இந்த வேலை தான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும்.
சரி, சரி,
நீ மட்டும் தான் எங்களை பார்த்தா யாருன்னு கேக்குற.
ஓ, பார்த்தாவே தெரியும்.
ஆமா.
அண்ணா உங்களை நான் முன்ன பின்ன பாத்துருக்க மாதிரி இருக்குது.
எங்கேயா பாத்துருக்கிற?
குமாரபாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்துருக்கிறேன்.
பஸ் ஸ்டாண்ட்ல எங்கேயா போய் நீ பார்த்த? பஸ் ஸ்டாண்ட்ல எங்க போய் பார்த்த?
ஆமா ஆமாண்ணா.
எப்படி பார்த்த பஸ் ஸ்டாண்ட்ல?
பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் எல்லாம் உள்ள வருமே.
ஆமா.
அந்த முகதாலியில பஸ் உள்ள வருதுல, அந்த நுழைவாயிலேயே உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறவங்க தானே?
ஆமா, ஏண்டா நான்
பிச்சை எடுக்கிறவங்க.
அண்ணா, நாங்களா யார் தெரியுமா?
அண்ணா யார்?
கவலை போக்கக்கூடிய கிராமிய கலை கூத்தாடிங்க.
ஓ, கிராமிய கலை தெருக்கூத்து நாடக நடிகர்கள்.
உண்மைதானா?
அண்ணா போனா போகட்டும்.
ஆஹா, ஆமா, அதுதான் வாத்தியார் வந்திருக்கிறாருனா.
இப்ப எங்க ஊருக்கு வந்திருக்கிறீங்களே, ஏன் என்ன சமாசாரம், என்ன விழா? வாத்தியாரா?
ஆமா, வாத்தியார் வர சொல்ற மாதிரி.
வர சொல்லுடு. வாங்க வாங்க வாங்க, வணக்கம் அண்ணா.
என்ன பையன் பேசிட்டு இருந்தீங்க?
இன்னைக்கு எங்க ஊருக்கு வந்திருக்கிறீங்களே, என்ன சமாசாரம், என்ன விழா?
ஆமாங்க, தாலுகிறாங்க நமக்கெல்லாம் ஒரு தாய் வீடு போல.
சரி.
இந்த உள்ளூரிலே எழுந்தருளி இருக்கும் இந்த அருள்மிகு சென்றாய பெருமாள் பெருமாள் கோயிலுக்காக.
சென்றாய பெருமாள்.
உண்மைதான். அந்த பெருமாள் கோயிலுக்காக பொதுமக்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து இந்த தினத்துல ஒரு சிறப்பான நாடகம் வெங்கடேச பெருமாள், வெங்கடேச பெருமாளுடைய திருவிழாவை முன்னிட்டு இந்த விதமாக ஒரு அற்புதமான நாடகம்.
சரி, இன்று நாடகம் அரங்கேற்றம். இன்று வைத்திருக்கூடிய நாடகம் என்ன?
கருமாரியம்மன் பிறப்பு.
சபாஷ்.
இந்த தினத்துல கருமாரியம்மன் பிறப்பு என்று சொல்லக்கூடிய கபாலாசுரன் வதை.
கருமாரியம்மன் பிறப்பு, கபாலசுரன் வதை.
உண்மைதான். இந்நாடகத்துல முதல் தர்பார் கனகவேந்திரன் சொல்லக்கூடிய ஆனா மன்னன் இப்ப தர்பாருக்கு வருகிறார்.
முதல் தர்பார் யார்? ஓஹோ, கனகராஜ மன்னன் சபை நாடி வருகிறார்.
அவர் வந்தா கதை ஆரம்பமாகும். உண்மைதாங்க.
அவர் வந்தா நான் பாத்துக்கிறேன். நீ குழாய் மூடிட்டு உள்ள போங்க.
ஏன்டா அவருக்கு அவ்வளவு வெறி?
ஆகட்டும்.